இது வீடா இல்ல குப்பை மேடான்னு தெரியல. தொடர்ந்து இந்த 2 வாரம் தான் இதை க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டேன். இந்த கபோர்டில் இவ்வளோ குப்பை சேர்ந்து போச்சு. ஆல்ரெடி காலையிலேருந்து ஒரே வேலை. இப்போ தான் ஆடி ஆஃபர் போயிட்டு இருக்குல்ல. காலையிலேருந்து 100 கொரியர் கையிலே எழுதி பேக் பண்ணி ரெடி பண்ணி கொரியர் ஆஃபீஸில் போட்டுட்டு வந்துட்டு கொரியர் ரெடி பண்ண இடத்துல பயங்கர குப்பை சேர்ந்து போச்சு. சரி அதுலேருந்து அப்படியே க்ளீன் பண்ணலான்னு உள் ரூம்லேருந்து க்ளீன் பண்ணிட்டு வந்தாங்க. அப்படியே ஹாலில் வந்து பார்த்தா இந்த கபோர்டு எனக்கு அப்படியே விட முடியல. ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேலே நிறைய டஸ்ட்டு சேர்ந்து போச்சு. அப்படியே க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண ஊர்பட்ட வேலைங்க. எப்பயுமே வந்து ஒரு சில நாளில் வந்து ஃப்ரீயாகவே இருப்பேன். ஆனால் தலைக்கு மேலே வேலை இருக்கும்போது கூட அதை இழுத்து போட்டு செய்கிறதா ஆயிடுது ஒரு சில நாளில். இன்றைக்கி ரெஸ்ட் விட்டுட்டு நாளைக்கு கூட செய்யலாம், யாரும் நம்மளை சொல்ல போகிறதில்ல. இருந்தாலும் என்னமோ தெரியல, ஒரு சில நாள் இப்படி தான் கிறுக்கு பிடிச்சிரும். தொடர்ந்து செஞ்சால் செஞ்சிட்டே இருப்பேன். அப்படியே என்னமோ தெரியல, அவ்வளோ ஒரு மன திருப்தி. வேலை அதிகமாக இருந்து டயர்டானா கூட இந்த மாதிரி பளிச்சுன்னு பார்க்கும்போது மனசு அப்படி சந்தோஷமாக இருக்குது. ஆனால் எத்தனை நாளைக்கு இப்படி மெயின்டைன் பண்ண போகிறாங்கன்னு தெரியல பிள்ளைங்க. எனக்கே ஒரு பெருமையாயிடுச்சு. ஏன்னா புது ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி ஆயிடுச்சு. ஒரு சில நாள் அப்படி தான் என்னுடைய கைவண்ணத்தெல்லாம் காட்ட ஆரம்பிச்சிடுவேன். திடீர்னு வீட்டை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சேன்னா அப்படியே செஞ்சுக்கிட்டே இருப்பேன் தொடர்ந்து. இவ்வளோ வேலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செடிக்கு தண்ணி விட்டு 2 வாரம் ஆயிடுச்சிங்க. டெய்லியும் காலையிலையும் சாயங்காலம் வந்து பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரி தான் கிளைமேட் இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்த பாடே இல்லை. செடியெல்லாம் கொஞ்சம் காஞ்சி போச்சா, சரி கையோட வந்து அதுக்கும் தண்ணி கட்டிடலான்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து விட்டுட்டேன். இதெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப அடுப்பு விட்டு வரணும் ரொம்ப கஷ்டமாகி போச்சுங்க. குழந்தைங்க இதில் வேறு எனக்கு தோசை தான் வேணும்னாங்க. கண்டிப்பாக எனக்கு முடியவே முடியாதுன்னு சொல்லி இட்லி ஊற்றி வச்சுட்டேன். ஏன்னா ரொம்ப டயர்டாகி போச்சுங்க. குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா குக்கரில் வந்து பருப்பு வச்சுட்டேன். ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கம்பான்னு சொல்லிட்டேன். உடனே குழந்தைங்களும் சரின்ட்டாங்க. உடனே வந்து பருப்பு வச்சுட்டு அது கூட வந்து பார்த்தீங்கன்னா புசு புசு இட்லி இன்றைக்கி ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க.